ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒட்டுமொத்த CSK டீமு CSK ரசிகர்களை கூட பார்த்தீங்கன்னா JADEJA வந்து முட்டாளாக்கியிருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். எந்த டீம் ரசிகர்களுமே பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட் விழுந்தா வந்து சந்தோஷப்பட மாட்டாங்க. ஆனால் வந்து CSK ரசிகர்கள் மட்டும் ஒரு 16-17 ஓவருக்கு பிறகு விக்கெட் விழுந்துச்சு அப்படின்னா பயங்கர குதூகலம் ஆயிடுவாங்க, செமையாக வந்து சந்தோஷப்படுவாங்க. கிரவுண்டு முழுக்க வந்து விக்கெட் சொந்த அணி சொந்த தான் சப்போர்ட் பண்ணுற டீமில் ஒரு விக்கெட் விழுந்துச்சுன்னா பயங்கரமாக கத்துவாங்க. ஏன்னா தலை தோனியினுடைய என்ட்ரிக்காக தான். இப்போதைக்கு வந்து ரசலே வந்து சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாருன்னா, வேர்ல்டு முழுக்க உலகத்திலே வந்து அதிகமாக நேசிக்கப்படுற ஒரு கிரிக்கெட்டர் அப்படின்னா அது வந்து தோனி தான் அப்படின்னு சொல்லிட்டு தோனி என்ட்ரி கொடுக்குறப்ப காதை பொத்திக்கிட்டாருங்க ரசல். அவரால் வந்து சத்தத்தை வந்து தாங்கவே முடியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சேப்பாக்கத்தில் ரசிகர்கள் வந்து அலற விட்டுருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் பார்த்தீங்கன்னா JADEJA வந்து எப்போதுமே வந்து தோனிக்கு முன்னாடி வந்து களம் இறங்கிடுவார். ஆனால் வந்து CSK ஃபேன்ஸ் வந்து கிரவுண்டுக்கு வர்றது தோனி ஆடக்கூடிய அந்த ஒரு பால் ரெண்டு பால் அதை பார்க்கறதுக்காக தான் ரசிகர்கள் வந்து வராங்க. அப்போ வந்து ரசிகர்களுக்காக பார்த்தீங்க அப்படின்னா தோனி வந்து என்ட்ரி வந்து கொடுத்தாரு. ஏன்னா வந்து ஒரு 2-3 ரன் தான் வந்து அடிக்கணும். அப்போ வந்து JADEJA உள்ளே வந்திருக்கலாம், ரஹானே வந்திருக்கலாம். ஆனால் அவங்களெல்லாம் அனுப்பாமல் தோனியே உள்ள என்ட்ரி வந்து கொடுத்துருப்பாரு. ஆனால் வந்து தோனி என்ட்ரி கொடுப்பதற்கு முன்னாடி ஒரு சம்பவம் ஒன்று வந்து நடந்துச்சு. ஏன் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து பார்த்தீங்கன்னா JADEJA வந்து பேட்லாம் கட்டிக்கிட்டு ஹெல்மெட் போட்டுக்கிட்டு பேட் எடுத்துக்கிட்டு வந்திருப்பாரு. ஆனால் வந்து நேராக வந்து அவர் அப்படியே வந்து ஒரு யூட்டன் போட்டு டக் அவுட்ல போய் உட்காந்துருப்பாரு. அப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய ஒரு சர்ப்ரைஸாக இருந்திருக்கும் டீம் மேட்ஸுக்கு. ஏன்னா வந்து ஒரு வேளை JADEJA தான் உள்ளே போகிறாரு அப்படின்னு அவங்க எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் JADEJA அந்த மாதிரி வந்து ஒரு ப்ராங்க் வந்து பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தோனி வந்து நடந்து வந்திருப்பார். ஸோ அதனால வந்து ஒரு சில செகண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா டீமையும் சரி ரசிகர்களையும் சரி முட்டாளாக்கியிருக்காரு JADEJA. நன்றி.